தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய்மான விருது வழங்கும் விழா, மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா இரண்டாம் கட்டமாக இன்னைக்கு லைவ் ஆரம்பிக்க போகிறது. இந்த லைவில் அவர் எதை பற்றி கருத்துகள் பேசுவார் என்பதை நமக்கு நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் இன்று அவர் எந்த சிந்தனையில் இந்த மாதிரி கல்விக்கு முன்னோட்டம் கொடுத்து இதை பற்றி அவர் செயல்படுத்தி கொண்டு வருகிறார் என்றால் அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பேச வாங்க, வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் அவர் ஓய்வு பெற்றது மட்டும் ஒரு உண்மையான சில விஷயங்களை நமக்கு குறிப்பிட இங்கே இருக்கிறோம். காரணம், விஜய் வந்து இந்த மாதிரி கல்வி முன்னேற்றம் எடுத்து அவர்களுக்கு விருது கொடுக்கும் ஒரு விழாவை இரண்டாம் கட்டமாக தொடங்கி இருப்பதை மற்ற அதிகாரங்களும் அரசியல்வாதிகளும் நினைக்க வேண்டாம். இது அரசியல் திட்டம் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அரசியலில் வரும் முன் இல்லது அரசியல் இருக்கும் போது இந்த மாதிரி பொதுத்துறையான பொதுமக்களுக்கு, கல்வி மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட விருதுகளை வழங்கி ஊக்குவிப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நோக்கத்தில்தான் இந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இதில் விலகிவிடுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு கல்வி பலன் கிடைக்காத பல மக்கள் நம் உலகத்தில் ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாதிரி விழாவில் கலந்து கொள்ளும் போது மாணவர்களிடம் பல கருத்துக்கள் கேட்கப்படும் போது அவர்கள் இந்த மாதிரி விழா நடக்கிறதை பார்க்கும்போது எங்களுக்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறது அல்லாமல் படிப்பதற்காக ஒரு உற்சாகத்தை எங்களுக்கு வழங்கப்படும் ஒரு இதை கொடுக்கிறது என்று அவர்கள் வெளிப்படையாக அனைவரும் இதை சொல்லி இப்படி மாணவர்கள் நெஞ்சங்களை தொடும் தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்மான இப்படி தொடுவதற்கு ஒரே ஒரே காரணம்தான் உண்டு. அதற்காக 2026ஆம் ஆண்டு அரசியலில் நமக்கு எப்படியாவது ஒரு தலைவர் ஆகிவிடலாம் என்று நம்முடைய நோக்கங்கள் அது பொய் என்று நான் சொல்வேன். இது வந்து இப்படி ஒரு தலைவர் வரும் முன் இல்லது வந்த பின் ஒரு தலைவரின் கடமை இதுதான். இப்படி தலைமையில் பங்கு வகித்து கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் நீங்கள் பண்ண வேண்டும். இப்படி மக்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் வழங்க வேண்டும். இப்படி மக்களுக்கு நீங்கள் செய்யும் போது அவர்களின் கல்விகள் மேம்படுத்தி கொள். பல கல்விகள் இங்கே நிறைய இடங்களில் நமக்கு தரைமட்டமாக போகின்றதை நாம் பார்க்கிறோம். கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு சீட்டு கிடைக்காமல் கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கும் நமக்கு ஆறுதலாக கொடுக்கும் இந்த விழாதான் பெரும் மகிழ்ச்சியும் மரியாதையும். இங்கே கஷ்டப்பட்டவர்கள் போவார்கள், நஷ்டப்பட்டவர்கள் போவார்கள், படித்தவர்களும் போவார்கள். ஆனால் படிக்காதவர்களோ படிப்பில்லாதவர்கள் போக மாட்டான் அல்ல, படிக்காதவர்களும் போவார்கள். ஏன்னா இங்கே உற்சாகத்தை வளர்த்தும் ஒரு கல்வி விருது விழாவாக இது வழங்கப்படும் என்பதை மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரி விழாவில் அவர்கள் பங்கு கொள்ளும் போது அவங்களுக்குள்ளே ஒரு உற்சாகம் தூண்டி எழுவதற்கான ஒரு அழகான ஒரு கல்வியின் முயற்சி தான். தயவு செய்து இதை அரசியல் ஆக்க விடாதீர்கள், அரசியல் ஆக்காதீர்கள் என்பதை தான் உங்களுக்கு நான் வலியுறுத்துகிறேன். அரசியல் ஆக்குவதற்காக வேண்டி தளபதி விஜய் இதை வந்து ஐடியா போல் பண்ணுகிறார் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண வேண்டும், பண்ணணும் என்று உள்நோக்கம், நெஞ்சம் அழுத்தங்கள் இருந்திருக்கிறது. அதை இன்னைக்கு சினிமாவை விட்டு விலகி அரசியலுக்கு நுழைந்திருக்கிறோம் என்றால் நிச்சயம் இப்பேற்பட்ட நல்ல காரியங்களை செய்வதுதான் அவர்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும் என்பதில் ஒரு நோக்கத்தில் தான் இந்த மாதிரி பணிவிடைகளை அவர் செய்ய துடிக்க இன்னைக்கு இந்த லைவ் ஆரம்பிக்க போகிறது. இதை பற்றி இதில் என்னென்ன கருத்துகள் தளபதி பேசப் போகிறார் என்பதை நமக்கு பொறுத்திருந்து. ஆனால் மக்கள் மனதில் நீங்கா ஒரு இடம் பிடித்து இந்த நெஞ்சங்களுக்கு அவருக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். இதை இந்த மாதிரி விழாக்கள் வந்து மக்களுக்கு பலம்பெரும் உற்சாகத்தையும் ஆறுதலையும் கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்பேற்பட்ட விழாவில் மக்கள் கலந்து கொள்வதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறது. அப்படி கலந்து கொள்ளும் போதுதான் அங்கே ஏழை எளிய மக்களின் பாகுபாடு இல்லாமல் சில வித்தியாசமான முயற்சிகள் அங்கே நடக்கும். அதனால் அதை நமக்கு பண்பாட்டில் கொள்ள வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு கல்வி பலன் கிடைக்காத பல மக்கள் நம் உலகத்தில் ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாதிரி விழாவில் கலந்து கொள்ளும் போது அவர்களுடைய உண்மையான சுயரூபங்களை அவர்கள் சொல்லி மாள்வார்கள். அப்படி சொல்லும் போது அவர்கள் உதவிகள் வழங்கப்படலாம் என்ற நோக்கத்தில்தான் இந்த விழாவை அவர் இரண்டாம் கட்டமாக நடத்தி வருகிறார் விஜய். இப்பேற்பட்ட விழாவில் எளிய மக்கள் கலந்து கொள்ளும் போது அவர்களுக்கு படிப்புக்கான செலவை ஏற்றுக்கொள்ளும் விதமாக இந்த விழா நிச்சயமாக அமையப் போகிறது. அதை நம் பொறுத்திருந்து இன்னைக்கு கல்வி படிக்கும் அத்தனை மாணவர்கள் படிக்க வழி இல்லாமல், காசு பணம் இல்லாமல் எத்தனை கல்விகள் முடங்கப்படுகிறது நமக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனை கல்விகளில் கல்வி படிக்கும் மாணவர்களை அழிக்கப்படுகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தனைக்கு ஒரு பாடம் புரட்டும் விழாவாக இன்னைக்கு அமையப் போகிறது என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது என்னுடைய ஒரு கருத்து கணிப்பை உங்களிடம் சொல்ல நான் நினை இந்த வீடியோவை பற்றி நமக்கு இன்னும் ஆழமாக இன்னும் பேச வேண்டும் என்றால் நாளைக்கு தொடர முடியும். ஏன்னா இன்னைக்கு தான் லைவை போடுகிறார்கள்.
இதில் என்ன கருத்துகள் வரப்போகிறது, என்ன பேசப்போகிறார், எதிர்கால அரசியலை பற்றி என்ன திட்டம் வைத்திருக்கிறார், மக்களின் மாணவர்களின் நெஞ்சங்களை எப்படி தொடப்போகிறார் என்பதற்கான ஒரு பேச்சு கண்டிப்பாக இந்த விழாவில் அமையும். அதை பற்றி விஜய் நிச்சயமாக பல மடங்கு பேசப்போகிறார். அடுத்த 2026ஆம் ஆண்டு அரசியல் நுழையும் அந்த வாய்ப்பையும் தக்க வைத்துக் கொள்ள பயங்கரமாக இந்த விழாவில் பேசுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நிச்சயம் மக்களை காப்பார், மனிதநேயம் காப்பார் என்ற நோக்கத்தில் தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கியிருக்கும் தளபதி விஜய்க்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் பெஞ்சமின். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம்.